عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவன் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் மாதத்தினுடைய தொடர் உரையாக உயர் தியாகத்தில் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் கண்ட போர்க்களங்களில் ஒவ்வொரு போராக நாம் படிப்படியாக தெரிந்து வந்து கொண்டு இருக்கிறோம். பத்ரு போரை கடந்து, உஹது போரை கடந்து, இப்பொழுது அடுத்த கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமிய படையும் சந்தித்த அடுத்த போர்க்களம் எதுவென்றால் அல் அஹ்ஸாப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யுத்தம். அஹ்ஸாப் அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா? என்னது புலியா? அஹ்ஸாப் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? அல் அஹ்ஸாப் என்றால் கூட்டு படையினர் என்பதுதான் இதற்கான பொருள். இந்த படைக்கு அந்த போருக்கான பேரே ரசுல்லாவாலும் அன்றைக்கு இருந்த மக்களாலும் எப்படி அழைக்கப்பட்டிருக்குன்னா அல் அஹ்ஸாப், கூட்டு படையினர் என்பதாகவே இந்த ஒரு போருக்கு பெயர் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டு படையினரான இந்த போர், அதாவது அஹ்ஸாப் என்கின்ற யுத்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஹிஜ்ரி அஞ்சில் நடைபெற்றது. உஹது போர்க்களம் எப்ப நடைபெற்றுச்சு? ஹிஜ்ரி மூன்றில் நடைபெற்றது. உஹது போர்க்களம் நடந்து முடிந்து ஒரு இரண்டு ஆண்டுகளில் இந்த அஹ்ஸாப் போர்க்களம் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. அஹ்ஸாப் போர்க்களம் எதனால ஆரம்பிக்குதுன்னா, இந்த போர்க்களம் மக்கத்து வாசிகளான குறைஷியர்களுக்கும் மதீனத்து வாசிகளான இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் நடந்தது கிடையாது. இந்த அஹ்ஸாப் போர்க்களம் அப்படிங்கிறது வேறு விதமான ஒரு போர். இதனுடைய மோட்டிவ் என்னன்னா, எதனால இந்த அஹ்ஸாப் போர் நடக்க காரணம் அப்படின்னா, மதீனாவுல இஸ்லாமியர்கள் மட்டும் வாழ்வது கிடையாது. ரசூலுல்லாவிற்கு கீழாக முஸ்லிம்களும் வாழ்ந்து வந்தார்கள், ஏராளமான யூதர்களும் வசித்து வந்தார்கள். ஆனால் ஆட்சி இஸ்லாமியர்களினுடைய ஆட்சி. ரசூலுல்லாவினுடைய ஆட்சிக்கு கீழே ஏராளமான யூதர்கள் ரசூலுல்லாட்ட வந்து பையத் செஞ்சு நான் உங்களுக்கு ஜிஸ்யா வரி கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் யூத மதத்தை பின்பற்றியே வாழ்வார்கள். இப்படி ஏராளமான யூதர்களினுடைய குலங்கள் இருந்தது. அதுல ரொம்ப பெரிய குலம்னா ஒரு இரண்டு குலங்கள், பனு குரைலா, பனு நலீர் என்று சொல்லக்கூடிய இரண்டு குலங்கள். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பெரிய அளவுல இருக்கக்கூடிய யூதர்கள். இவர்கள் நபிகளாருக்கு கீழே மதீனாவிலேயே வாழ்ந்து வந்தவர்கள். ரசூலுல்லாஹ் ஒரு முறை பனு நலீர் குலத்தாரிடத்துல ஒரு உதவி சம்பந்தமாக போகிறார்கள். அப்படி போகும் பொழுது பனு நலீர் குலத்தார் வந்துட்டு நபிகளாரை சதி செய்து கொலை செய்து விடுவோம் என்று சதி திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய வந்துருச்சு. தெரிய வந்தோடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, தம்முடைய படையை அழைத்துக் கொண்டு பனு நலீர் குலத்தாருக்கு எதிராக போரிட்டு அவர்களை போரில் வீழ்த்தியும் வந்தார்கள். இப்படி பனு நலீர் குலத்தாரினுடைய கதை அதோடு முடிஞ்சிருச்சு. இப்படி பனு நலீர் குலத்தாரை போயிட்டு தாக்குனது பனு குரைலா. அவர்கள் வந்துட்டு எப்படின்னா சகோதர இனங்கள் போன்று, எல்லாருமே யூதர்கள் தான், வேற வேற குலத்தார்கள். பனு குரைலாக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். என்ன வருத்தம்னா, நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறதே பெரிய ஒரு யூத குலமா இருந்தோம், பனு நலீரை இப்படி இஸ்லாமியர்கள் வந்துட்டு கொலை செஞ்சுட்டாங்களே, போரிட்டு வீழ்த்திட்டாங்களே என்கின்ற ஒரு துக்கம் தாங்க முடியாம என்ன செய்யறாங்கன்னா, மதீனாவில் இருந்து கொண்டே ரசூலுல்லாவினுடைய ஆட்சி கீழே தான் இருக்காங்க பனு குரைலா. இருந்தாலும் என்ன செய்யறாங்கன்னா, இந்த இஸ்லாமியர்களை இருக்க விடக்கூடாது, மதீனாவில் வைத்த இவர்களினுடைய கதையை முடித்து விட வேண்டும் என்று சொல்லி ஏராளமான மக்கள், அக்கம் பக்கத்து நாட்டார் எல்லாரையுமே இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி படை திரட்டி கடிதம் எழுதி ஏராளமான கூட்டுப்படையினரை வர வைத்தார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய குறைசியர்களும் வந்தார்கள். இன்னும் ஏராளமான படையினர்கள், அவங்களுக்கு யாரெல்லாம் பழக்கமோ, யாரெல்லாம் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்களோ அனைவரையும் அழைத்து வந்தார்கள். எதிரியினுடைய படைபலம் எவ்வளவு என்று சொல்லப்படாத ஒரு போர்க்களம், எவ்வளவுனே சரியாக சொல்லப்பட முடியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படையை திரட்டி கொண்டு மதீனாவிற்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கிறது. ரசூலுல்லாவினுடைய நோக்கம் அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் எல்லாருக்குமே என்ன தெரியும்னா, களத்தில் சென்று போரிட்டு இவர்களை நம்மால் வீழ்த்தவே முடியாது. ஏன்னா எதிர்த்து வரவர்கள் அவ்வளவு பெரிய படை, ஒரே ஒரு குறைஷியர்களினுடைய கூட்டம், அவர்களோடு உஹது போர்க்களத்தில் மோதும் போதே மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியையும் பின்னடைவையும் சந்தித்தோம். ஆனால் இப்ப வர்றது குறைஷியர்கள் மட்டுமில்லை, ஏராளமான யூதர்களும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு படையை போர் தொடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு எதிராக நாம் எப்படி சமாளிப்பது என்கின்ற ஒரு குழப்பத்தில் இஸ்லாமிய படை ஆழ்த்தப்படுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திற்கும் அடிப்படை மசூரா. மசூரா செஞ்சாலே மிகப்பெரிய ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடலாம். ரசூல் ஆலோசனை கூட்டத்திற்கு அமர்கிறார்கள். சஹாபாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆலோசனை செய்கிறார்கள். இவ்வளவு பெரிய படம் நம்மளை எதிர்த்து வருது, எப்படி இவர்களை வெற்றி கொள்வது, எப்படியாச்சும் சமாளிக்காச்சும் செய்யணும், மிகப்பெரிய ஒரு படை.
இந்த படையிட்ட தோத்து போயிட்டோம்னா இஸ்லாம் இருந்ததற்கான இடம் தெரியாத அளவிற்கு நாம் அழிந்து போய் விடுவோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்கிறார்கள். ஏராளமான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் சஹாபாக்கள். எவ்வளவோ கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. இறுதியாக ஒரு நபி தோழர் ஒரு கருத்தை சொல்கிறார். என்ன கருத்து சொல்றாருன்னா, ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலை. எப்படிப்பட்ட ஒரு வேலையை சொல்றாருன்னா, மதீனாவில் இருந்து கொண்டு நம்மளால அவர்களை தாக்கு பிடிக்க முடியாது. நம்மள்ட்ட இருக்கிறது ரொம்ப சிறிய ஒரு படை, எதிர்த்து வரவங்க மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்கள போய் களத்துல போய் வாளால வெட்டி அவங்க எல்லாம் தோற்படிக்கிறது மிகப்பெரிய ஒரு சிரமமான ஒரு காரியம். அதனால நம்ம என்ன செய்வோம்னா, மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டி வைத்து விடுவோம். இதனால் இந்த போருக்கு அகழ் போர் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. மதீனாவை சுற்றிலும் குழி தோண்ட வேண்டும். அந்த குழி எப்படி இருக்கணும்னா, எதிர்த்து வரக்கூடிய எதிரி படைகள் எளிதில் தாண்டி விட முடியாத அளவிற்கு நீளமான குழியாகவும் ஆழமான குழியாகவும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு குழிய மதீனாவை சுற்றிலும் நாம் தோண்ட வேண்டும். அப்படி தோண்டிட்டோம்னா எதிரிகள்னால அந்த குழியை எளிதில் கடந்து வந்துட முடியாது. அவங்க கடப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது நம்ம உள்ள இருந்து அவர்களை அம்பால் எய்து தாக்கு பிடித்திடலாம். இப்படியே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஓரளவிற்கு அவர்களினுடைய படையை உள்ள வராம நம்மளால தடுத்து முடி தடுத்துட முடியும். உள்ள வந்துட்டாங்கன்னா சூறையாடிடுவாங்க. அந்த ஒரு நிலைமையை தடுப்பதற்கு என்ன செய்யலாம்னா, மதீனாவை சுற்றிலும் குழி தோண்டுவோம் என்று சொல்லப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்ம எல்லாம் devakottai யில இருந்துகிட்டு இருக்கிறோம். devakottai யை சுத்தி நம்ம வந்து குழி தோண்டணும். ஒத்தக்கடையில இருந்து ராம்நகர்ல இருந்து முள்ளிக்குண்டு வரைக்கும் ஃபுல்லா குழி தோண்டி நம்ம வைக்கணும் அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் இதுக்கு ஒத்துக்குவோம்? இத்தனைக்கு இன்னைக்கு நமக்கு ஏராளமான வசதிகள் இருக்கிறது, ஜேசிபி இருக்கு, என்னென்னமோ இருக்கு. ரசூல்லா காலத்துல எதுவுமே கிடையாது. கையால கடப்பாரை எடுத்துக்கிட்டு போயிட்டு அவர்களிடத்துல இருந்த ஆயுதங்களை வைத்து தோண்ட வேண்டும். மேனுவலா வேலை பார்க்கணும், ஆட்களினுடைய பலத்தை வைத்து வேலை பார்க்க வேண்டும். ஆயுதங்களோ மிஷினோ எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட கருத்தை ஒருவர் முன்வைக்கிறார். இந்த கருத்து தான் சொல்லப்பட்ட கருத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. வேற எந்த கருத்தும் ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய படையை தடுத்து நிறுத்தணும்னா இதுதான் சிறந்த ஒரு ஐடியாவாக தோன்றுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இந்த கருத்திற்கு வழிமொழிகிறார்கள். சரி, மதீனாவை சுத்தி குழி தோண்டிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு யோசனையை, புத்தி கூர்மையான ஒரு திட்டத்தை சஹாபாக்களுக்கு சொன்ன ஒரு சஹாபி யாருன்னு தெரியுமா? சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவரினுடைய வரலாறே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. இவர் ஆரம்ப கட்டத்துல நெருப்பு வணங்கியாக இருந்து கொண்டிருப்பார். அப்படியே அவரினுடைய பயணங்கள் அங்கங்க சென்று கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி இறுதியாக இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதர். இவரினுடைய கருத்து, இவருக்கு ஏராளமான அனுபவங்கள் இருக்கிறது. அந்த அனுபவத்தை வச்சு சொல்றாரு, devakottai, அதாவது அந்த இன்றைக்கு மதீனாவை முழுக்க, devakottai உதாரணமாக கூறியிருந்தோம்ல, அதை போன்று மதீனாவை முழுக்க நம்ம வந்துட்டு ஒரு குழியால தோண்டி வைத்து விடுவோம் என்று சொல்லி குழி தோண்டுவதற்கு ஆரம்பிக்கிறார்கள். சாதாரணமான ஒரு வேலை கிடையாது, மிகப்பெரிய சிரமமான ஒரு வேலை. அதுவும் அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்களை வைத்துக் கொண்டு, ஆட்களும் குறைந்த அளவில் இருக்கிறார்கள், சரியான சாப்பாடு அவர்களுக்கு கிடையாது, வறுமையான ஒரு சூழல். ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, உணவு சரியாக இருக்காது, உடை சரியாக இருக்காது, வறட்சியில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட வறுமை அவர்களுக்கு ஒரு தடையாகவே இல்லை. குழி தோண்டுவதற்கு ஆரம்பிக்கிறார்கள்.
கடுமையான ஏராளமான நாட்கள் கூட்டுப்படை எல்லா எல்லாவற்றையும் திரட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவதற்குள்ள குழியை தோண்டி முடிக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லாரும் களத்துல இறங்குறாங்க. ஏராளமான நாட்கள், இரவு நேரத்துல கடுமையான குளிர், பகல் நேரத்துல கடுமையான வெயில். அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில எந்த விதமான குளிரையும் வெயிலையும் தாங்கி கொண்டு எதையுமே நினைச்சு அவர்களை தடுக்கவே கிடையாது. குழி தோண்டுவதற்கு ஆரம்பிக்கிறார்கள், தோண்டி கொண்டே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கே ஒரு ஆட்சி தளபதி, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிபர். சஹாபாக்களை மட்டும் குழி தோண்ட விட்டுட்டு ரசூலுல்லாஹ் நாற்காலி போட்டு உட்கார்ந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நபிகளாரும் களத்தில் இறங்கி அவர்களும் குழி தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். மண்களை எல்லாம் சுமந்து சென்று தொலைவில் சென்று கொட்டி கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களும் பார்த்துட்டு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வினுடைய மேனி முழுக்க மண் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் களத்தில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏராளமான சஹாபாக்கள் எந்த அளவுக்குன்னா தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் எதுவுமே சாப்பிடாம குழி தோண்டி கொண்டு இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, தொடர்ச்சியா மூணு நாள் நம்ம சாப்பிடாம வேலைக்கு போவோமா? வேலைக்கு கூட போக மாட்டோம். வேலைக்கு போனா நமக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட சம்பளம் கிடைக்கும். அதற்கு கூட நம்ம தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் சாப்பிடாம போக மாட்டோம். ஆனால் அன்றைக்கு இந்த சஹாபாக்களுக்கு சம்பளமும் கிடையாது. வாங்க வந்து குழி தோண்டுங்க, ஒரு ஆளுக்கு நான் ஆயிரம் ரூபாய் தரேன், ஆயிரம் தீனார் தரேன், ஆயிரம் திருகம் தரேன் ரசூலுல்லாஹ் சொல்லல. குழி தோண்டுங்க, மறுமையில நன்மை. மறுமையினுடைய நன்மைக்காக வேண்டி தங்களையே அர்ப்பணித்தவர்கள் சஹாபாக்கள். குழி தோண்டி கொண்டே இருக்கிறார்கள். கடுமையான முறையில குழி தோன்றாங்க. ரசூலுல்லாஹ்விற்கு சஹாபாக்களினுடைய நிலைமையை பார்த்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். ரசூலுல்லாஹ் இறைவனிடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்னல் ஐஷ ஐஷல் ஆஹிரா, இறைவா வாழ்க்கைனா மறுமையினுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. சஹாபாக்களுக்காக ரசூலுல்லாஹ் செஞ்ச பிரார்த்தனை. ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிர், இறைவா அன்சாரிகளுக்கு நீ மன்னிப்பு வழங்கு, முஹாஜிர்களுக்கு மன்னிப்பு வழங்கு. எந்த விதமான உலக நோக்கத்துக்காகவும் குழி தோண்டல. வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, வேலை பார்த்தா ரசூலுல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் போட்டு தருவாங்க, நமக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு செட்டில் பண்ணி விட்டுருவாங்க அப்படிங்கிறக்காக குழி தோண்டல. ஒரே நோக்கம் என்னன்னா நாளைக்கு மறுமையில நல்ல ஒரு நிலைமையில இருக்கலாம். அதற்காக நபிகள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவா அன்சாரிகளை மன்னிச்சிரு, முஹாஜிர்களை மன்னிச்சிரு, வாழ்க்கைனா மறுமை வாழ்க்கைனா அந்த மறுமை வாழ்க்கையில இவர்களை சிறப்புப்படுத்தி வை இப்படின்னு ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வினுடைய பிரார்த்தனை கேட்டுவிட்டு இன்னும் வீரியமாக குழி தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சஹாபாக்கள் அதற்கு பதில் சொல்கிறார்கள். எப்படி பதில் சொல்றாங்க பாருங்க. நஹ்னுல்லதீன, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பாயஅனா முஹம்மத், முஹம்மதற்கு நாங்கள் பையத் செய்திருக்கிறோம், அவருக்கு நாங்கள் உறுதிமொழி அளித்திருக்கிறோம். அலல் ஜிஹாத், ரசூலுல்லாஹ்வோடு சேர்ந்து போர் செய்வோம் என்பதில் நாங்கள் பையத் செய்திருக்கிறோம். மா பக்கீனா அபதா, எங்களினுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் இதே ஒப்பந்தத்தின் மீது, இந்த வாக்குறுதியின் மீதே நாங்கள் சென்று கொண்டிருப்போம். எப்படிப்பட்ட ஒரு சஹாபாக்களாக வாழ்ந்திருக்காங்க பாருங்க. என்ன நடந்தாலும் சரி, உலகத்துக்காக ஓடணும், சேர்க்கணும், உலகத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும், இந்த ஒரு எண்ணமே சஹாபாக்கள் கிடையாது. மறுமை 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 என்றே வாழ்ந்தவர்கள். மறுமைக்காக என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்க்கு நாங்க பைய செஞ்சுட்டோம், உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த வாக்குறுதியின் மீதே இருப்போம், ரசூலுல்லாஹ்க்காக எவ்வளவு சிரமத்தை வேண்டுமானாலும் நாங்கள் மேற்கொள்வோம். குழிகள் தோண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுல எந்த அளவுக்கு நிலைமை மோசமாயிட்டே இருக்குன்னா, உண்ணுவதற்கு எந்த விதமான உணவும் கிடையாது.
சஹாபாக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, பசி தாங்க முடியல, கடுமையான பசியாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன யோசனை என்ன தெரியுமா? இந்த இடத்துக்கு போங்க, உணவு இருக்கு எடுத்துட்டு வாங்க அப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்லல. வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு வேலை பாருங்கள். யோசிச்சு பாருங்க, யாராவது வேலை பார்ப்போமா? இன்றைக்கு மார்க்க பணிக்காக வந்திருக்கிறோம். ஒரு உதாரணத்திற்கு மார்க்கம் சார்ந்த ஏதோ ஒரு பணி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது, அதற்கு எத்தனை பேர் அர்ப்பணிப்போடு வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு மார்க்க பணி நடத்தோம்னா செய்வதற்கு ஆளே கிடையாது. அனைவரினுடைய நோக்கமும் உலகத்தின் பால் திரும்பி விட்டது, உலகத்தை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறோம். நம்மளால மார்க்க பணிக்காக நேரம் ஒதுக்க முடியாத அளவிற்கு உலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் சாப்பிடாம பட்னி கிடந்து வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். பசியை பற்றி முறையிடுகிறார்கள், வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு வேலை பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சும்மா இல்ல. சஹாபாக்கள் ஒரு கல்லை வயிற்றுல கட்டிக்கிட்டு இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வயிற்றில் இரண்டு கற்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. வயிற்றுல கல்லை கட்டிட்டா பசி போயிரும்லாம் கிடையாது. வயிற்ற ஒட்டினாப்புல ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, ஒரு பொருள் இருந்துச்சுன்னா பசி தெரியாது நமக்கு. அபூ ஹுரைராவினுடைய சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப கடுமையா அவருக்கு பசிக்கும். அவர் என்ன செய்வார்னா, பள்ளி வாசல்ல வந்து ரெண்டு கையையும் நம்முடைய வயிற்றுல இருக்க பிடிச்சுக்கிட்டு குப்பரக்க படுத்து கிடப்பார். வயிற்றுல ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா பசியினுடைய வேதனை பெருசா தெரியாது. அதுக்காக வயிற்றோடு சேர்த்து கல்லை கட்டி கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் ஒரு கல்லுனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கல்லை கட்டி கொண்டு வேலை பார்க்கிறார்கள். இப்படி குழி தோண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. குழி தோண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பாறாங்கல் தோண்டிக்கிட்டே இருக்காங்க. குழினா சாதாரண குழி கிடையாது. சும்மா நம்ம வயலுக்கு வெட்டுற மாதிரி வரப்பு மரம் வச்சிருந்தோம்னா ஈஸியா எகிரி குதிச்சுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி குழி தோண்டக்கூடாது. எதிரிகள்னால கடக்க முடியாத அளவிற்கு ரொம்ப நீளமாவும் இருக்கணும், ஆழமாவும் இருக்கணும். அந்த மாதிரி குழி தோண்டிக்கிட்டே இருக்காங்க. தோண்டும் போது ஒரு பாறாங்கல் வந்து விடுகிறது. இந்த பாறாங்கலை உடைச்சாதான் இன்னும் ஆழமாக தோண்ட முடியும். சஹாபாக்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க, அந்த பாறாங்கலை உடைக்கவே முடியல. ரொம்ப நல்ல ஒரு ஹார்டா இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல், ரொம்ப திடமாக இருக்கிறது. அதை எப்படி உடைக்கிறதுனே தெரியல. உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த மாதிரி ஒரு பாறாங்கல் தோன்றி இருக்கு, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்கிறோம், எங்களால உடைக்கவே முடியல, ரொம்ப கடினமான ஒரு பாறாங்கலாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் நான் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு குழிக்குள்ளே இறங்குகிறார்கள். குழிக்குள் இறங்கிவிட்டு நபிகளாரிடத்தில் ஒரு ஆயுதம் இருக்கு, அன்றைக்கு இருந்த ஒரு ஆயுதத்தை போன்று, ஒரு கடப்பாறை போன்ற ஒரு மெட்டீரியல். அதை எடுத்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா ஓங்கி ஒரே ஒரு அடி அடிக்கிறார்கள். ஏராளமான சஹாபாக்கள் அவர்கள் அடித்து நொறுங்காத ஒரு பாறை நபிகளார் அடித்த மாத்திரத்தில் மணலை போன்று மாறி விடுகிறது. அடிச்சு ரெண்டா உடைச்சாங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது, அடிச்ச உடனே மண்ணு மாதிரி அந்த கல் மாறிவிட்டது. இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம். ஒரு மனிதனாக சாதாரணமாக அடிச்சு அப்படி மண்ணு மாதிரிலாம் ஆக்கிட முடியாது. இறைவனினுடைய அருளால் நபிகளார் அடித்தார்கள், அந்த கல் மண்ணை போன்று மாறிவிட்டது. ரசூலுல்லாஹ் அந்த கல்லை நொறுக்கிட்டு திரும்ப குழியிலிருந்து மேலே ஏறுறாங்க. அப்படி மேலே ஏறும் பொழுது நபிகளாரினுடைய வயிற்றில் கட்டப்பட்டிருந்த கல்லை சஹாபாக்கள்லாம் பாக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு கவலை கிடங்கான ஒரு காட்சி. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆட்சி தலைவர், அன்றைக்கு இருந்த ஏராளமான ஆட்சி தலைவர்கள்லாம் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களினுடைய மக்களிடத்திலிருந்து வரி பணத்தை வாரி அடித்து மக்களிடத்திலிருந்து வரி பணத்தை வாங்கி அவங்க நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹினுடைய நிலைமை சஹாபாக்களுக்கு என்ன நிலைமையோ அதை விட மோசமான நிலைமையில் ஆட்சி தலைவர் இருந்தார்கள். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள்.
ரசூலா வராங்க, வந்து கல்லை உடைச்சிட்டு மேல ஏறி போறாங்க. ரசூலாவினுடைய வயிற்றுல ஒரு கல்லு கட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களால தாங்கிக்க முடியல. உயிருக்கு மேலா நேசிக்கிற ஒரு மனிதர், அவருக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்முடைய ஆட்சி தலைவர், நம்முடைய தலைவர் இப்படி இருக்கிறாரு என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கவலை. அதனால என்ன செய்யறாருன்னா வேகமா தம்முடைய வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போயிட்டு தம்முடைய மனைவி இடத்துல கேட்கிறார், இந்த மாதிரி ரசூலாவை பாக்குறேன், வயிற்றுல கல்லை கட்டிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கடுமையான பசி, சஹாபாக்கள் எல்லோரினுடைய நிலைமையும் இப்படிதான். எந்த அளவுக்கு பசி உக்கரமா சென்றுச்சுன்னா சாப்பிடறதுக்கு எதுவுமே இருக்காது. கெட்டு போன கொழுப்பை கோதுமையோடு சேர்த்து சமைத்து வந்து சஹாபாக்கள் மத்தியில் வைக்கப்பட்டுச்சு. சாப்பாடே இல்லாத ஒரு சூழல். அதை கூட சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, வேற எதுவுமே கிடைக்கல சாப்பிடுறது, கெட்டு போன கொழுப்பு, கறி கூட கிடையாது, இறைச்சி கூட கிடையாது. இறைச்சி கெட்டு போயிட்டா கூட நம்ம தூக்கி போட்டுருவோம். மீன்ல லைட்டா ஒரு வாடை வந்துருச்சுன்னா அதை தொட்டு கூட பார்க்க மாட்டோம். சஹாபாக்களினுடைய நிலைமையை பாருங்க, கெட்டு போன கொழுப்பு சமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, நாற்றம் அடித்துக் கொண்டிருந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, பக்கத்தே போக முடியாது, அது நாற்றம் துர்வாடை அடித்துக் கொண்டிருந்தது. அதை எடுத்து எங்களில் ஒருவர் விழுங்கினார், அவரினுடைய தொண்டையிலே சிக்கிக்கிருச்சு. இந்த அளவுக்கு கடுமையான ஒரு பசி. இதை பார்த்துட்டு ஜாபீர்னால தாங்கிக்க முடியல. சஹாபாக்களுடைய நிலைமை இப்ப இருக்கு, ரசூலாவினுடைய நிலைமை இப்படி இருக்கு. உடனே நம்முடைய மனைவிட்ட போறார். மனைவிட்ட போயிட்டு வீட்டுல ஏதாச்சும் சாப்பிடறதுக்கு இருக்கா, ஏதாவது இருந்தா கொண்டு போய் கொடுத்துருவோம் ரசூலா. ரசூலா க வயிற்றுல கல்ல கட்டிட்டு வேலை பார்க்கறதுனால பார்க்க முடியல. அவங்க மனைவி சொல்றாங்க, கொஞ்சோண்டு கோதுமை இருக்கிறது, வேற எதுவுமே இல்லை, வீட்டுல கொஞ்சோண்டு கோதுமை மட்டும்தான் இருக்கிறது, ஒரு சாவளவு கோதுமை. ஒரு சாவுனா நான் நாலு கையில அள்ளி போட்டோம்னா எவ்வளவு வருமோ அவ்வளவு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ கிட்ட வரும், அவ்வளவுதான் கோதுமை இருக்குது. வெளியே ஒரு ஆட்டுக்குட்டி கட்டப்பட்டு இருக்கிறது. இது ரெண்டை தாண்டி வீட்டுல எதுவுமே கிடையாது. இப்படித்தான் அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுடைய நிலைமை இருந்துச்சு. உடனே ஜாபீர் என்ன சொல்றாரு பாருங்க, அதை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒண்ணு இருக்காது, ஒட்டுமொத்த வீட்டிலேயே ஒரு சாவு கோதுமையும் ஒரே ஒரு ஆடு இருக்கு, அதை கொடுத்துட்டு அவர்களுக்கு எதுவும் இருக்காது, தங்களினுடைய நிலைமையை பத்தி யோசிக்காது. சரி, அந்த மாவு அரைச்சிரு, ரொட்டி சுடுவதற்கு ஏற்ற பதத்துல நீ அரைச்சிரு, நான் அதுக்குள்ள போயிட்டு ஆட்டை அறுத்துட்டு வந்துடுறேன். அவர்களினுடைய மனைவி மாவை அறுக்கு அரைப்பதற்காக செல்கிறார்கள். ஜாபீர் சென்று ஆட்டை அறுத்து விட்டு வந்து விடுகிறார்கள். மாவும் தயாராயிருச்சு, ஆடையும் குழம்பு வைத்து விட்டு அதுவும் தயாரான நிலைமையில இருக்கு. ரெண்டுமே அடுப்புல ஏற்றுவதற்கு தயாரான நிலைமையில இருக்கு. இந்த நேரத்துல மனைவி சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க, ஜாபீரே ரசூலாட்ட போங்க, போயிட்டு ரசூலாவையும் ரசூலாவோடு ஒருத்தர் இல்லாட்டி ரெண்டு பேர் அவ்வளவுதான் சாப்பிட முடியும், அதுக்கு மேல வந்தாங்கன்னா எதுவுமே இருக்காது, அதற்கு மேல வந்தாங்கன்னா ஒருத்தருக்கு பத்தியும் பத்தாம அப்பெல்லாம் சாப்பிட முடியாது. ரசூலுல்லா ரசூலாவோடு ஒரே ஒருத்தவங்க அவங்களை மட்டும் கூட்டிட்டு வாங்க. ஜாபீர் வரார். மிகப்பெரிய ஒரு படை, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர், எல்லா சஹாபாக்கள் இறங்கி குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஜாபீர் மெதுவாக வந்து நபிகளார்ட்ட வந்து ரகசியம் சொல்வதை போன்று சொல்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, இந்த மாதிரி நான் உதவி செஞ்சிருக்கிறேன். ஃபதஆல அன்த ஒரு ரஜுலுன் ஒரு ரஜுலானி மஅக, நீங்களும் உங்களோடு ஒருத்தரோ இல்ல ரெண்டு பேரோ மட்டும் வாங்க, அந்த அளவுக்கு அங்க உணவு கிடையாது, நீங்க ஒருத்தர் இல்லாட்டி ரெண்டு பேர், மொத்தமா ஒரு மூணு பேர், மூணு பேர் மட்டும் வாங்க, அவ்வளவுதான் உணவு இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு ஒட்டுமொத்த அகல்வாசிகள் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் பார்த்து, யா அஹ்லல் ஹந்தக், அகல்வாசிகளே, குழி தோண்டி இருப்பவர்களே, இன்ன ஜாபிரன் சனஅலக்கும் சூரா, ஜாபிர் உங்க எல்லாருக்காகவும் உணவு செஞ்சிருக்கிறாரு. ஜாபிரனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் வீட்டுல ஆட்டை அறுத்துட்டு மாவை குழைச்சு வச்ச எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றார். மூணு பேர் தான் சாப்பிட முடியும். அப்படி மூணு பேருக்காக தயாரிக்கப்பட்ட உணவு. ரசூல்லாட்ட வந்து மூணு பேர் தான் கூப்பிடுறாரு. ரசூல்லா எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த அகழ்வாசிகள் வாங்க, ஜாபிர் உங்களுக்காக வந்துட்டு உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கிறார், ஃபஹல்ல ஹையாபிக்கும், வேகமா எல்லாரும் விரைந்து வாருங்கள். ஜாபிரினுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. மூணே மூணு பேரை கூப்பிட்டா ஆயிரம் பேர் படையெடுத்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரம் பேர் ஒரு வீட்டுக்கு வந்தா ஜாபிர் எல்லாம் அவங்க அவர்கள் வருகிறார்கள். பின்னாடி மிகப்பெரிய ஒரு படையே வருகிறது. ஜாபிர் தம்முடைய மனைவி இடத்துல வருகிறார். மனைவி இடத்தில் வந்து விட்டு மனைவி கேட்கிறாங்க, எப்ப மூணு பேரை கூட்ட சொன்னா மிகப்பெரிய படையவே கூட்டிட்டு வந்திருக்கே. அவங்க சொல்லிடுறாங்க, ஜாபிர் நான் ரசூலாட்ட நீ சொன்னதை சொல்லிட்டேன், நபிகளார் தான் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள், மறு பேச்சு பேச முடியாது. கூட்டிட்டு வந்தது கணவர் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். வந்து விட்டு அவர்களினுடைய மனைவி இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழம்பு சட்டியை அடுப்புலயே வச்சிருங்க, அடுப்புல இருந்து இறக்கிறாதீங்க. ஒரு ரொட்டி சுடக்கூடிய ஒரு பெண்ணை நீங்கள் நான் உதவிக்கு வச்சுக்கிட்டு நான் சுட ஆரம்பிக்கிறேன், நான் சுட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க அந்த சட்டியை வந்துட்டு திறந்து பார்க்காம குழம்பை அள்ளி ஊத்தி கொண்டே இருங்கள். ஏன்னா பாத்திரக்கூடாது, எவ்வளவு மொத்தமாக இருக்குங்கிறத பார்க்காம சஹாபாக்களுக்கு பரிமாறிக்கிட்டே இருக்க வேண்டும். இப்படி நபிகளார் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிவிட்டு அந்த ரொட்டியினுடைய மாவிலும் உமிழ்கிறார்கள், அந்த குழம்பிலும் உமிழ்கிறார்கள். உமிழ்ந்து விட்டு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ் இதுல பரக்கத்தை ஏற்படுத்திரு. நபிகளாரினுடைய பிரார்த்தனை மாத்திரம்தான். மூன்றே மூன்று பேருக்கு செய்யப்பட்ட உணவு, மூணு பேருக்கு செய்யப்பட்ட உணவை அதிகபட்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தி ஒரு பத்து பேர் சாப்பிடலாம். நம்முடைய காலகட்டத்தில் ஒரு பரக்கத்து வந்துச்சுன்னா நபிகளாரினுடைய பரக்கத்தினுடைய பிரார்த்தனையினுடைய விளைவு சஹாபாக்கள் சாப்பிடுகிறார்கள், சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள், வயிறு முட்டை சாப்பிடுகிறார்கள். ஒரு கூட்டம் கிளம்பி செல்கிறார்கள், அடுத்த கூட்டம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒட்டுமொத்த சஹாபாக்களும் வயிறார சாப்பிட்டு விட்டு செல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்கள், ஆயிரம் பேரும் சாப்பிட்டுட்டு ரசூல்லாவும் சாப்பிட்டுட்டு போறாங்க. ஜாபீர் சொல்றாரு, நாங்க செஞ்சு வைக்கும் போது எவ்வளவு சாப்பாடு இருந்துச்சோ அந்த சாப்பாடு எஞ்சி இருந்தது. மூணு பேருக்கான சாப்பாடு அப்படியே எஞ்சி இருக்கு. ஜாபீர் அறுத்து குழம்பு வைக்கும் போது எவ்வளவு குழம்பு இருந்துச்சோ அந்த குழம்பு அப்படியே இருக்கு. ஜாபீர் மாவு குழைத்து வைக்கும் பொழுது எவ்வளவு இருந்ததோ அது அப்படியே இருக்கு. ஆனால் ஆயிரம் பேரும் வயிறார சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார்கள். இறைவனினுடைய மிகப்பெரிய அருட்கொடைகளை கண்ணெதிரே பார்த்தார்கள். இதுவும் இறைவனினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதம். அல்லாவுக்காக வந்துட்டோம்னா நமக்கான ரிஸ்க் அல்லாவினுடைய புறத்தில் இருக்கிறது. அல்லாஹ் எப்படியும் நமக்கான உணவை வழங்கி விடுவான். அதில் சஹாபாக்களும் நபிகளார் மிகப்பெரிய ஒரு உறுதியோடு இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் கடுமையான பசியில் ஏராளமான நாட்கள் தியாகம் செய்து ஒட்டுமொத்த மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டி முடிக்கிறார்கள். இதற்கு பிறகு என்னவெல்லாம் நடந்தது, கூட்டு படையினர்கள் உள்ளே வந்தார்களா இல்லையா, சஹாபாக்களும் நபிகளாரும் எப்படி தாக்கு பிடித்தார்கள் என்கின்ற செய்தி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.